ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு எப்படி ரெடி ஆக போகிறோம்னு பார்க்க போகிறோம். So get ready to office, வாங்க பார்க்கலாம். தலை வந்து இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். காலையில் அவ்வளோதான். ஆஃபீஸ்க்கு வந்து நேராக குளிச்சுட்டு வந்தோடனே எப்படி ரெடி ஆகும்னு பார்க்குறோம். எத்தனை நம்மளுக்கு வந்து 9:30க்கு ஆஃபீஸு. நான் எப்போ குளிச்சுட்டு வந்திருக்கேன்? 9:05க்கு குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம இப்போ எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆக போகிறோம்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, நம்ம ரெடி ஆகும் டெய்லி இப்படி தான். தலை குளிச்சுட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு அவ்வளோதான், இருக்கிறதே 4 முடி தான். பாருங்க, சிக்கு உடைச்சாச்சு. எனக்கு ஈரத்தில் இருக்கும்போதே உடைச்சா சிக்கு உடஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் தான் உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்பவுமே அவ்வளோதான். பாருங்க, உடையாச்சா? அவ்வளோதான், தலை சிக்கு உடைச்சாச்சு. இப்போ நம்மளோட ஹேர் ஸ்டைல் வெயிட் பண்ணி கிளிப்பு தலை வரும்போது தான் கிளிப்பு தேடுவேன் நான். ஓகேவா? ஐயோ கண்ணாடி இல்லையே, கண்ணாடி இல்லையே, சாரி. அவ்வளோதான். முன்னாடி இருக்கா இல்லை? பாருங்க, இந்த மாதிரி முன்னாடி இருக்கிற எல்லா முடியும் ஒன்னா எடுத்துக்கொள்வேன். ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சுன்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட் ஹேர் ஸ்டைல் இதுதான். அவ்வளோதாங்க, எடுத்தாச்சா? இப்போ கிளிப் போட்டாச்சா? போட்டுட்டு பின்னாடி ஒரு சீவு, முன்னாடி ஒரு சீவு. எப்படி இருக்கு ஹேர் ஸ்டைல்? ஓகேவா? அவ்வளோதான். இப்போ பூ பூ ஓகேவா? பூ வச்சாச்சு. ஸோ நம்மளோட தலை வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணி விட்டுப்பேன். பண்ணிட்டு this is my பொட்டு. பொட்டு கண்ணாடியே முன்னாடி இல்லை, பொட்டு ஓகேவா? வச்சாச்சு. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு லிப்ஸ்டிக் வாங்கினேன் தான். ஸோ இந்த லிப்ஸ்டிக் கொஞ்சமாக இப்போ தான் நான் போடுறேன், கொஞ்சமாக. அவ்வளோதான், இந்த லிப்ஸ்டிக் போடுவேன். இதுதான் மேக்கப் பவுச். அப்புறம் லிபாம் முன்னாடியே போடணும், மறந்துட்டேன். கொஞ்சம் லிபாம். அவ்வளோதான், லிப்ஸ்டிக் போட்டாச்சு. இப்போ கம்மல் போட்டேன்.
ஓகேவா? கம்மல் போட்டாச்சு. அம்மா காணோம். கம்மல் போட்டாச்சு. இப்போ பொட்டு, வெயிட் மினிட், பொட்டு வச்சுக்கலாம். பொட்டு வச்சாச்சு. விபூதி, அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான். ஸோ நம்ம ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். சிம்பிள். நான் மூஞ்சிக்கெலாம் பவுட்ரு போடுவேன். ஆனால் பவுட்ரு போட்டால் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்குது. அது போட்டாவே எப்போவுமே நான் வந்து துணி வச்சு தொடச்சிருவேன். அதனால பவுட்ரு போடுறதே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு க்ரீம் ஒன்று வாங்கினேன். அது எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு எப்பயாச்சும் போனால் அப்போ தான் போடுவேன். மற்றபடி இந்த லிப்ஸ்டிக் கூட என்னைக்காச்சும் ஒரு நாள் தான், டெய்லிலாம் போட மாட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹேர் ஸ்டைல் வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு, லிப்ஸ்டிக் வச்சாச்சு. This is my get ready to my office. எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஓகே, பாய், டாடா.